போலியான அன்பு உன்னை கொல்லும். ஒவ்வொரு மனுஷனுடைய சுயநலமும் அதை பார்க்கும்போது வாழ்க்கையில் நம்ம செத்து செத்து பிழைக்கணும். இந்த செப்டம்பர் ஒன்று உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாய வலையில இருந்து நீங்கள் மீண்டு அவருடைய பாதத்தில் வந்து சேர்ந்திருக்கீங்க. இனி உங்களுக்கு பிடிச்ச சனி விடுது, மாயை வலை இனி விரிக்காது. நல்ல வாழ்க்கைய சிறப்பான தொடக்கத்தோட இன்று முதல் நீங்கள் ஆரம்பிப்பீங்க. உங்களை விட்டுட்டு போனவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு வாழ்த்துங்க. உங்களுக்குன்னு தேவையானதை கண்டிப்பாக இந்த மாதத்துக்குள்ளே வரும். பல நல்ல விஷயங்கள் ஏகப்பட்டது நடக்கும். அன்பேசாயில சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் விடாதீங்க. காலம் பூரா அழுவுறதுக்காக கடவுள் விரும்பலை. கடவுள் உங்களுக்கு இந்த மாதம் ஸ்பெஷலாக கேர் எடுத்துக்கிறாரு. உங்களுடைய அழுகையை நிறுத்தணும், உங்கள் வாழ்க்கையில் வசந்தத்தை கொடுக்கணும்னு சொல்லி எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். வானமும் பூமியும் உங்களுக்கு படைச்ச படைப்புகள் அத்தனையும் உங்களுக்கு. சுயநலம் இல்லாத அன்பை எல்லாருக்கும் கொடுங்க. பொதுநலம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி மனதார வாழ்த்துங்க. யார் மேலே பொய்க்கவும் பட வேண்டாம், பொய்யான அன்பை காட்ட வேண்டாம். இது எல்லாமே தான் இந்த பதிவில் நம்ம சொல்லியிருக்கோம். சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் சீக்கிரமாக நல்ல இடத்துக்கு வருவீங்க. உங்களுடைய புகழ் இந்த நாட்டுக்கு கண்டிப்பாக ஒலிக்கக்கூடிய அளவில் உங்களுடைய செயல், உங்கள் கர்மா எல்லாம் இனி உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது.
omsairam omsairam omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, நிச்சயமா இந்த மாசம் உங்களுக்கு நீங்க நினைச்ச ஒண்ணு நடக்க போகுது. கடவுளுடைய கருணை அன்பேசாய் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் இருக்குதுன்னு நான் நம்புறேன். ஏன்னா அவருடைய அசைவின்றி இங்க எதுவும் எப்பையும் நடக்க போவதே இல்லை. இது வரைக்கும் நாம நம்மளை சிற்பியா இருந்து செதுக்கிக்கிட்டே இருக்கோம். ரோட்ல நிறைய பேர் பார்க்குறாங்க, ஒரு சிற்பி ஒரு கல்லை அவன் என்னமோ கிறுக்குத்தனமா செதுக்கிக்கிட்டு இருக்கான், அவளை என்ன செதுக்கிட போறான் அப்படின்னு தினமும் பார்த்துட்டு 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 போறாங்க. ஒரு நாள் அந்த சிற்பி செதுக்கி வச்ச அந்த கல்லை பார்க்கும்போது அந்த கல்லு மரியாதைக்குரிய கல்லா மாறுது. ஏன்னா அது ஒரு சிவலிங்கம். சிவலிங்கத்தை பார்க்காதவங்க மனசு உருகாதா? சிவனை பார்க்காதவங்களுக்கு பக்தி பெருகாதா? அப்பதான் சிற்பி தாண்டா தெய்வம், எவ்வளோ ஒரு உயிரான கடவுளை சிங் லிங்கத்தை கண்ணுக்கு முன்னாடி காட்டியிருக்காருன்னு சொல்லி அப்பதான் அந்த சிற்பிய மதிப்பாங்க, மரியாதை செலுத்துவாங்க. அது வரைக்கும் அந்த சிற்பிக்கும் வேல்யூ கிடையாது, அந்த கல்லுக்கும் வேல்யூ கிடையாது. அப்ப இந்த கல்லு சிற்பியால உருவாக்கப்பட்டது. இந்த கல்லை உருவாக்குனதால சிற்பிக்கு பெருமை, இப்ப கல்லுக்கும் பெருமை. அப்போ நம்மள சில பேர் வந்து இவெல்லாம் இவ்வளோ தூரம் அன்பா இருக்கானே, அக்கறையா இருக்கானே, பைத்தியக்காரன் அப்படி இப்படின்னு நினைக்கிறவங்க அன்பு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஜெயிக்கும்னு நினைக்கும் போது தான் உங்களை பற்றி மற்றவர்களுக்கு தெரியும், இவன் எப்படிப்பட்டவன், இவனை போய் நாம இப்படி குறை சொன்னோமே அப்படின்னு மற்றவங்க நினைப்பாங்க. அப்ப நாம இங்க செதுக்கிக்கிட்ட இருக்கும்போது நாம மற்றவர்களுக்கு பைத்தியக்காரர்களா தெரியலாம், இல்ல அறிவு இல்லாதவர்களா தெரியலாம், இல்ல ஒர்த்து இல்லாதவர்களா தெரியலாம். ஆனா நாம நம்மளை செதுக்கிக்கிட்டதுக்கு அப்புறம்தான் நாம எவ்வளவு பெரிய வேல்யூபிள் பர்சன் அப்படின்றது மற்றவங்களுக்கு தெரியும். அந்த ஒரு விஷயத்தை தான் கடவுள் உங்களுக்கு இந்த மாதத்துல காட்ட போறாரு. இத்தனை நாள் செதுக்கி வச்ச ஒரு சிற்பத்தை நான் வெளி உலகத்துக்கு காட்ட போறேன் அப்படின்றார். இத்தனை நாள் நம்மளை அவர் செதுக்கிக்கிட்டு இருக்காரு.
அதனால யாருக்கும் நம்மளை பற்றி தெரியல, செதுக்கி வச்சாச்சு. இப்போ வெளி உலகத்துக்கு காட்டும்போது நம்ம மேலே இருக்கக்கூடிய மரியாதை, மதிப்பு, உயர்ந்த பண்புகள், அன்பு, தியாகம் எல்லாமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவங்க கண்ணுக்கு புலப்படும் போது அவர்கள் உங்களை பார்த்து வெட்கப்படும் அளவிற்கு நீங்கள் உயர்வீர்கள். இது வந்து நான் சும்மா ஏதோ உங்களெல்லாம் அப்படியே குஷிப்படுத்தணும், மோட்டிவேட் பண்ணணும், இல்லாததை ஒன்று இருக்கிற மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. நான் நினைக்கவும் மாட்டேன். எது உண்மையோ அதுதான் நான் பேசுவேன். அது சில பேருக்கு கஷ்டத்தை கூட கொடுக்கும். என்ன சாய்ராம், கொஞ்சம் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நீங்கள் சொல்லுங்களேன். கேட்டவங்க நிறைய பேர் இது நடக்குமா நடக்காதான்னு கேட்கும்போது நான் ஒன்று சொல்லுவேன், இல்லைங்க இது கொஞ்சம் பார்த்து செய்யணும், அதுக்கு நீங்கள் வேற ஏதாவது செஞ்சால் கூட உங்கள் லைஃப் இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஃபீல் என்ன தெரியுமா, என்ன சாய்ராம் அட்லீஸ்ட் நடக்கலைனாலும் நடக்க போகுதுனாவது நீங்கள் சொல்லலாமே அப்படின்னு. அப்போ நான் உங்ககிட்ட என்ன சொல்ல முடியும்? இல்லாததை ஒன்று இருக்கிற மாதிரி சொன்னால் எனக்கு கடவுள் தண்டனை கொடுக்கும். இருக்கிறத இல்லாத மாதிரி சொன்னாலும் பிரச்சனை. அப்போ உண்மையை உண்மையாக சொல்லிட்டு போயிட்டா அது கஷ்டம் வந்தாலும் சரி, இல்லை நம்ம மேலே வெறுப்பு வந்தாலும் சரி, அதை பற்றி நம்ம ஏன் கவலைப்படணும்? அப்போ நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நமக்கு கடவுள் என்ன சொல்ல சொல்றாரோ அதை நாம் பிறருக்கு சொல்லுறோம். அப்போ நீங்களா ஒரு ஃபேவரிசம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இல்லை ஏதோ ஒன்று கேட்கலாம், ஏதாவது ஒரு விஷயங்கள் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறத கொஞ்சம் சிந்திக்கலாம். நான் சிந்திக்க தான் சொல்கிறேன், நீங்கள் டெசிஷன் எடுக்கணும்னு சொல்லலை. சின் திங்க் பண்ணாதான் ஒரு விஷயத்தை விட்டு வெளியில் வர முடியும். திங்க் பண்ணலைன்னா it's not a possible. நீங்கள் அதே இடத்துல அப்படியே தான் ஒரு கல் மாதிரி உட்காந்துக்கிட்டே இருக்கு. அப்போ செதுக்கப்பட்ட கல்லுக்குத்தான் பெருமை, அந்த கல்லுக்கு பெருமை இல்லை. செதுக்கப்பட்ட விஷயத்தை வச்சு தான் அந்த கல்லுக்கு பெருமை. அப்போ நாம சில விஷயத்தை தாங்கி ஆகணும், மறந்து ஆகணும், வாழ்ந்தும் ஆகணும். தாங்கணும், மறக்கணும், அப்போதாங்க வாழ முடியும். தாங்க முடியல, மறக்க முடியலன்னா வாழ முடியாது.
உங்களை விட்டுட்டு நிறைய பேர் போயிருக்கலாம். ஆனால் பட் அவங்க லைஃப்பை லீட் பண்ணுறாங்களா இல்லையா சொல்லுங்க? உங்களை விட்டு போனவங்க லைஃப்பை லீட் பண்ணலை. உங்களை விட்டு போனதுக்கு காரணமே அவங்க லைஃப்பை லீட் பண்ணணும் தானே. அதானே உங்களை விட்டுட்டு போகிறாங்க. அப்போ அவங்க எப்படி சுகத்தில் இருப்பாங்க? அப்போ உங்களை விட்டுட்டு போனால் துக்கத்தில் தான் நம்ம மாட்டுவோம்னா ஏன் உங்களை விட்டுட்டு போகணும்? ஏன் அந்த துன்பத்தை உங்களுக்கு கொடுக்கணும்? அப்போது உங்களை வேண்டான்னு சொல்கிறவங்க கிட்ட நீங்கள் வேண்டாதவர்களாகவே இருங்க. வேணும்னு சொல்கிறவங்க கிட்ட நீங்கள் வேண்டப்படுபவர்களாக கூட இருங்க. ஆனால் எது வந்தாலும் ஏற்றுக்கக்கூடிய பக்குவத்தை மட்டும் வளர்த்துக்கோங்க. இல்லைன்னா இந்த உலகம் நீ ஒரு ஏமாந்த கோழி, நீ ஒரு வடிகட்டின முட்டாள் அப்படின்னு சொல்லி முத்திரை கொத்திட்டு போயிட்டே இருக்கும். இப்போ நம்மளுடைய தெளிவு, நம்மளுடைய புரிதல், நம்மளுடைய பழக்க வழக்கம், நம்மளுடைய லைஃப் ஸ்டைலு, இதையெல்லாம் ஒன்றுக்கு பத்து தடவை இல்லை ஆயிரம் தடவை யோசிக்கணும். யோசிச்சதுக்கு அப்புறம் தயங்கக்கூடாது, முடிவு எடுத்துடணும். நீ எடுக்கிற முடிவுல தான் ஏன் உன் வாழ்க்கை. அப்ப நீ எப்படிப்பட்ட முடிவா எடுக்கணும்? ஆயிரம் யோசி, லட்சம் யோசி, கோடி யோசி. முடிவு பண்ணிட்டேன்னா கோடி பேர் வந்து நின்று மறுபரிசீலனை செய் அப்படின்னா கூட ஒரு இடத்துல கூட அந்த வாய்ப்பை கொடுக்காத. ஒவ்வொருத்தவங்களுக்கா நீங்க மாறிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தனித்துவம் அப்படின்றது இல்லாம போயிடும். இவருக்காக நான் இப்படி மாறி இருக்கேன், அவருக்காக நான் அப்படி மாறி இருக்கேன், இன்னொருத்தர் வந்தாரு அவருக்காகவும் நான் மாறினேன், ஆனா வாழ்க்கையில ஏமாந்து போயிருக்கேன்னா எப்படி ஜெயிக்க முடியும்? ஸோ வின்னிங் இங்க எங்க நடக்கும்? ஸோ ஒன்லி தோல்வி தான் கிடைக்கும். தோல்வி தான் நிரந்தரமான ஒரு தோழனா வந்து நிற்கும். வெற்றி பெறுவதற்கு தோல்வி நல்லது. ஆனா தோல்வியே தழுவிக்கொண்டே இருந்தா வெற்றி கிடைக்காது. நீ சிந்திக்கல, நீ சில விஷயத்த முடிவு பண்ணல, சில விஷயத்தை யோசிக்கல, சில விஷயத்த கையில எடுக்கல, சில விஷயத்த மாற்றத்தை உன்னால மாற முடியாமலே நீ தவிச்சுக்கிட்டு உன் கடந்த காலத்துல இருக்கக்கூடிய விஷயத்த, இந்த மாடு இல்லை மாடு அது வந்து மேயும் போது மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுவும் காலையில இருந்து மேயும். நல்லா பாருங்க, மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். என்னடா அது எங்கடா சாப்பிடுது, அவ்வளோவா சாப்பிடுது, அவ்வளோ சாப்பிடாது, மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கும், அதுக்கு ஏதோ ஸ்டோரேஜ் இருக்கும் போல். அதுக்கப்புறமா அப்பப்போ அது அதனுடைய வாயில இருந்து எடுத்து மென்று மறுபடியும் உள்ளே போகும். ஸோ நாம சேம் டிட்டோ, கிட்டத்தட்ட ஒரு மாடு தன்னுடைய வேலையை எப்படி செய்யுதோ அதே போல மனுஷன் அவனுடைய வேலையையும் கரெக்டா கச்சிதமா செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனுடைய பாஸ்ட் லைஃப்ல இருக்கக்கூடிய சங்கடங்களை தொடர்ந்து நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அவன் பாஸ்ட் லைஃபோடவே மிங்கிள் ஆயிடுறான். ப்ரெசண்ட்டுக்கு வரல, ஃபியூச்சர் இல்லை. ப்ரெசன்ட் இருந்தால் தானே ஃபியூச்சர். ப்ரெசன்ட் இல்லை. நிகழ்காலத்தில் வாழாதவர்கள் இறந்தவர்கள். நிறைய பேர் இங்கே இறந்தவர்கள் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இறந்த இறந்தவர்களாக இருக்கிறவங்க எப்படியோ அப்படிதான் உயிரோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ உயிரானவர்கள், உயிரோட்டம் மிகுந்தவர்கள், நமக்குள்ள ஒரு சக்தி இருக்கு. கடவுள் அந்த சக்தியை நமக்கு கொடுத்துருக்காரு. உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு உண்டான அத்தனை தகுதிகளும் உன்னுடன் இருக்கும்போது நீ கடந்த காலத்துல இருக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து நினைச்சு அசை போட்டுக்கிட்டு இருந்தா மாட்டுடைய வேலை என்னவோ அதை மனுஷன் பார்க்குறான். அதாவது மாடாவது சாப்பிட்றதுக்கு தான் யோசிச்சுது, சாப்பிட்றதுக்கு அதை செய்யுது. ஆனா மனுஷன் வாழ்வதற்கே அப்படிதான் பண்றான். புரியுதா உங்களுக்கு? அதாவது மாடு அசை போட்டதை சாப்பிட்டதை திருப்பி சாப்பிட்டு அசை போட்டு நின்றுடுது, முடிச்சிருது, ஜீரணத்தை முடிச்சிடுது. அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷாக மேயுது. ஆனால் மனுஷன் அடுத்த நாளும் நேற்று எங்கப்பா நீ கடந்த காலத்தை விட்ட, அதை கண்டினியூ பண்ணு. ஸோ அந்த கண்டினியூஷன் தான் அவனுடைய தலைவலியாக இருக்குது. ஒட்டுமொத்த ஜாதகத்தையே அந்த கண்டினியூஷன் மட்டும்தான் மாத்துது ஜாதகத்தை. எப்படி மாத்துது? நல்லபடியா மாறி இருந்தா சந்தோஷம், ஆனா நல்லபடியா இல்லையே, அதான பிரச்சனையா இருக்குது. அப்போ இங்க செதுக்கப்பட்டவர்கள் சிலர், அந்த சிலருக்கு இந்த மாசம் சம. இப்ப பலருக்கு இந்த மாசம் ஒன்னே ஒண்ணுதான், முயற்சி பண்ணுங்க. அடுத்த மாசத்துக்கு ஒரு கல்லை, இப்ப இருக்கிற கல்லை செதுக்கி மதிப்பு மிக்கவர்களா மாறலாம். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அதுக்காக எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. இன்னைக்கு இது இருக்குதா, நாளைக்கு இல்லாமலும் போகலாம். ஆனால் இன்னைக்கு இல்லை அப்படின்னா நாளைக்கு நிச்சயமாக இருக்குதுன்னு அர்த்தம். இன்னைக்கு நம்ம எதிர்பார்த்த வாழ்க்கை இன்னைக்கு தான் எனக்கு கிடைக்கல, ஆனால் நாளைக்கு எனக்கு அது கிடைக்கணும்னா அதற்கு நான் என்னென்னலாம் செய்யணுமோ அதை தான் நாம் அன்பே சாய் ஆடியோ மூலமாக தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ விஷயங்கள், ஒன்னா ரெண்டா ஏகப்பட்ட விஷயங்கள் எங்க தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் சிலருக்கு மட்டும்தான் நடக்குது, பலருக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. என்ன துக்கமும் துன்பமும் துயரமும் அவன் கூட பிறந்தவன் மாதிரியே வந்துட்டு இருக்கு. அது கூட பிறந்தது அது இல்லை, அது எங்கேயோ கடந்தது, நாம தூக்கிக்கிட்டோம். நமக்குள்ள ஒன்று இருக்கிறது, வெற்றி, சந்தோஷம், நிம்மதி, வளர்ச்சி, முன்னேற்றம், அறிவு, சக்தி, ஆற்றல் எல்லாம். ஆனா எவனுக்கும் சொந்தமானது நமக்கு சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருந்தா எப்படி நிம்மதி இல்லாம இருக்குமோ அது போலதான் இதுவும். யாருக்கோ ஒரு விஷயம் சொந்தங்க, அது எனக்கு எனக்கு அப்படின்னா நாம பைத்தியக்காரனா ஆயிடுவோம். கரெக்டு தானே? அப்படிதான் நாம இங்க இருக்கிறோம். இப்போ தோல்வியும் அவமானமும் உனக்கு சொந்தம் இல்லை, அது வேற ஒரு உனக்கு சொந்தமானது. அவனதை நீ எடுத்துக்கிட்ட, உன்னோடத மறந்துட்ட. இப்போ அவன் வந்து இன்டலெக்சுவல் ஆயிட்டான், அவன் அறிவாளி ஆயிட்டான், நீ முட்டாள் ஆயிட்ட. உண்மை புரிஞ்சிடுச்சு இல்லை? இப்போ நீ இன்னமும் அவனை விட அறிவாளியா ஆவ, சூப்பரா ஆவ, செமையா ஆவ, ஒரு எக்ஸ்ட்ரீம் பர்சனா இந்த உலகத்துல நீ நிப்ப, நின்ன தீர்வ. அந்த மாதிரியான ஒரு விசேஷமான மாதங்களா சில பேருக்கு நடந்திருக்குது. இன்னும் பல பேருக்கு இந்த மாதம் நல்ல மாசமா நான் அமைச்சு என்ன நான் செதுக்கி அடுத்த மாசத்துல இந்த உலகத்துக்கு கடவுள் என்ன காட்டுற அளவுக்கு நான் உயருவேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதை என்னைக்கும் எப்பையும் மறக்கவே கூடாது. அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் இதெல்லாம் மனதில் வைத்து நீங்கள் செயல்படணும். ஸோ இந்த மாதத்துக்கு உண்டானதும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதத்தை சரி பண்ணுறவங்களுக்கு அடுத்த மாதம் இன்னும் சூப்பரான ஒரு மாதமாக ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் அமையும். அதே போல் இன்னைக்கு ஒன்றாம் தேதி, ஸோ அன்பேசாயில் இருக்கக்கூடிய ப்ரொசீஜர்ஸ் அதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. போன மாதம் யார் யாரெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு வந்து ஈஸ்வரி சாய்ராம் வந்து எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணிட்டாங்க. அதை வந்து நான் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நான் பப்ளிஷ் பண்ணிடுறேன்.
அதே போல் இந்த மாதம் சாப்பாடு யார் யாரெல்லாம் கொடுத்தீங்களோ அவங்க எனக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் பெயர் மறக்காமல் வந்து இன்ஃபா இது பண்ணுங்கள். ஏன்னா இனி ஒவ்வொரு மாதமும் நாம் எத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்கோம் அப்படின்றதுக்காக ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக ஒரு ரெக்கார்டுக்காக நாம் செய்கிறோம். ஓகேங்களா? ஸோ அது ஒன்றாந்தேதி அன்னைக்கு கொடுக்கணும். ஒன்றாந்தேதி கொடுக்க முடியலன்னா உங்களுக்கு எப்போ கொடுக்குறீங்களோ அப்போ அதை சொல்லுங்கள். ஆனால் மோஸ்ட்லி ஒவ்வொரு மாதமும் ஒன்றாந்தேதி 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 கொடுக்கணும். அதே போல் நான் நான் வந்து கொடுத்துட்டேன். இங்கே வந்து ஒரு சபை இருக்குது, அறக்கட்டளையில் சபை, ராமலிங்க அடிகளார். அவங்கள்கிட்ட வந்து காலையில் வந்து கேஷ் வந்து பேமெண்ட் பண்ணியாச்சு. ஸோ நமக்கு எவ்வளோ பெரிய கமிட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒன்றாந்தேதி அன்னைக்கு சாயப்பாவோட குழந்தைங்களுக்கு சொந்தங்களுக்கு கொடுக்கணுன்ற தாட்டு உங்களுக்கு இருக்கணுன்றதை அதை ஒரு கமிட்மெண்ட்டாக, அதாவது ஒரு அன்பான கமிட்மெண்ட்டாக அதை எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் கடவுள் கடவுளுக்கு அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமும் அவ்வளோ பெரிய ஒரு நிம்மதியும் கிடைக்கும். ரெண்டாவது, நம்ம வாழ்க்கையில் நாம் இன்னும் எத்தனையோ தடையை தாண்டணும். நிறைய கர்மாக்கள் குறுக்கிடும், நிறைய மாய விலை வந்து விரிக்கும். அதில் இருந்து தப்பிச்சு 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 போகணும். ஏன் இத்தனை தப்பிச்சு சொல்கிறேன்னா இதெல்லாம் ரொம்ப குறைவுங்க. இதை விட ஏகப்பட்டது இருக்குது. இன்னும் எத்தனை ஜென்மத்துக்கு நம்ம கர்மாக்களோட கணக்கு இருக்குதுன்னு தெரியல. சீரியஸாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் எந்த ஒரு பாவம் செய்யலைனாலும் இன்னும் பத்து இருபது முப்பது பிறவியாவது டெஃபினட்டாக இருக்கும். சரிங்களா? எனக்கும் இருக்கும், உங்களுக்கு இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லதை மட்டும் செய்வோம். அதாவது நிறைய பேர் வேற ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அங்கேருந்து நம்ம தாண்டிட்டோம். நீ அடுத்தவனுக்கு நல்லதை செய்யலைனாலும் பரவாயில்ல, கெட்டதை செய்யாமல் இரு அப்படின்னு. ஆனால் நம்ம அதை தாண்டிட்டோம். அந்த பழமொழி அன்பை சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பொருந்தாது. நேற்று ரொம்ப நாள் கழிச்சு நேட்டிவ் பிளேஸில் இருக்கக்கூடிய சாயப்பா கோயிலுக்கு போனேன். நைட்டு ஒரு எட்டு மணிக்கு ஆரத்திக்கு அந்த போகும்போது அந்த ஐயருங்கெல்லாம் தெரியாது, எல்லாம் ஷீரடியிலேருந்து வந்திருக்காங்க, பழைய பர்சன்ஸ் யாருமே இல்லை கோயிலில். அங்கே போகும்போது உட்காரும்போது அங்கே இருக்கிற ரெண்டு ஐயர்ஸ், அதாவது ஹிந்திக்காரவங்க, நம்மளை பார்க்கும்போதே ஒரு ஸ்பெஷலாக பார்க்குறாங்க. நம்ம தெரியும் எப்படி போகணும், ஒரு ஜீன்ஸும் ஒரு டிஷர்ட்டும் போட்டு போவோம். ஸோ வந்து எனக்கு சொல்கிறேன், இவர் நம்ம பார்த்தது இல்லைன்னு இவ்வளோ தூரம் நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ தான் விஷ்ணு சொன்னார், ஒரு வைப்ரேஷன் இல்லாமலாக இருக்கும் அவருடைய இடத்துக்கு போகிற நமக்கு ஒரு வைப்ரேஷன் இல்லாமலாக இருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஆரத்திலாம் எடுத்துகிட்டு அவரே வந்து உதியெல்லாம் நெத்தியில வச்சு விட்டாங்க. வச்சு விட்டு வெளியில் வந்து சரி அந்த கோயிலுக்கு ஏதோ அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்கலான்னு அங்கே இருக்கிற ஆஃபீஸில் போய் நம்ம கேட்குறோம். அங்கே போய் நான் உட்கார்றேன், ஒரு மாதிரி ஸ்வெட்டிங்காக இருக்குது. அப்போது அந்த குருக்கள், அதாவது மெயின் ஐயர் வந்து வெளியில் வரும்போது ஃபேன் போட்டுட்டுங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை வேண்டாங்க. அப்போது இது எதுக்கு சொல்கிறேன்னா, என்னை பற்றி பெருமை பேச சொல்லலை, சத்தியமாக இல்லை, சாயப்பாவை பற்றி பெருமை பேச தான் சொல்கிறேன். ஒரு வைப்ரேஷன், கற்றவர்களுக்கு சென்ற இடையெல்லாம் சிறப்புன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் கற்றவர்களுக்கு தான், ஆனால் இங்கே கல்லாதவர்களுக்கு கூட சாயப்பாவோட குழந்தையாக இருந்துட்டாங்கன்னா சென்ற இடமெல்லாம் சிறப்போ சிறப்பு, ரைட்டா? சிறப்போ சிறப்பு. ஸோ அந்த ஒரு வைப்ரேஷன் நம்ம சாயப்பாவோட குழந்தைங்களுக்கு இருக்குது. அப்போது மதிக்காம மதிக்காதவர்கள் கூட, அதாவது நம்ம முகத்தை இது வரைக்கும் பார்க்காதவர்கள் கூட நம்மளை மதிக்கிறாங்க அப்படின்னா, நம்மளை வந்து வெறுத்தவங்க, ஒதுக்குனவங்க, நம்மளை பிடிக்காதவங்க, எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, மதிக்கக்கூடிய காலத்துக்கு அவர் அழைச்சிட்டு போவாரா இல்லையா? ஆமாம் அப்படின்னா நன்றி சாயப்பான்னு சொல்லுங்க. தெரியலன்னா தெரியல சாயப்பான்னு சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், எல்லாமே உண்மையை பேசணும். கடவுளை திட்டுறதுல கூட உண்மை இருக்கணும், மனுஷனை திட்டுறதுல கூட உண்மை இருக்கணும். போ அது போலித்தனமான வாழ்க்கை, நடிப்பு, இந்த டபுள் கேம் ஆடுறது, அப்படி இப்படி ட்விஸ்ட் வைக்கிறது, இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அதுக்காக கோவப்படுறது தப்பான்னு கேட்டால் சத்தியமாக தப்பு தான். ஆனால் ஒரு போலியான அன்பை காட்டுறது அதை விட தப்பு. கோவப்படுறது தப்புன்னா ஆ எடுத்து கோவப்படுறது தப்புன்னா, பட் போலியான அன்பை காட்டுறது அதை விட தப்பு. அப்போ நம்ம எதை எடுத்து எந்த இடத்துக்கு போகிறோன்றது நம்ம முக்கியம் இல்லை. அப்போ போகணுன்ற இடத்துக்கு தானே போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோம்? சென்னையிலேருந்து மும்பை போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாலக்காடு ட்ரெயினில் ஏறுவீங்களா, இல்லை பெங்களூர் போகிற ட்ரெயினில் ஏறுவீங்களா? ஸோ சென்னை டு மும்பை எந்த ட்ரெயினோ, எந்த டிக்கெட்டில் புக் பண்ணி, எந்த ட்ரெயினுக்கு அந்த டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்களோ அந்த ட்ரெயின் நம்பர் பார்த்து அந்த நமக்கு உண்டான சீட் அலாட் பண்ணது எதுவோ அங்கே போய் நம்ம ஏறுவோம், ரைட்? அப்போ மும்பைக்கு போகிறோன்னு சொல்லிட்டு பெங்களூருக்கோ இல்லை மும்பைக்கு போகிறோன்னு சொல்லிட்டு டெல்லி ட்ரெயினுக்கோ நம்ம போகல. அப்போ இங்கே எங்கே போகிறோம்? ஒரு சாய்பாவுடைய இடத்துக்கு. ஸோ அதான் ட்ராவல். நீங்கள் இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, அடுத்த ஜென்மத்திலையும் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க. அப்போ என்கிட்ட ஒரு சாய்ராம் கேட்டாங்க, என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க சாய்ப்பான்றது இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இல்லையே, அப்போ நாம் சாய்ப்பாவோட வழி அப்படின்னா அப்போ அவரே வந்து இப்போ சமாதியெல்லாம் இது பண்ணும்போது பார்த்தா டூ டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் தானே இருக்காங்க. பட் எனக்கு ஒன்றும் புரியல, கொஞ்சம் தப்பாக நினச்சிக்க வேண்டாம், கிளாரிஃபிகேஷன் தானே அப்படின்னு. இப்போ ஒரு I think வந்து நேற்றோ முந்தா நேற்றோ ஆடியோவில் கேட்டாங்க. உண்மையிலே ரொம்ப எக்ஸலண்ட்டான கொஸ்டின் இதெல்லாம்.
சந்தேகத்தோட எதையுமே நீ வழிபடாத, சந்தேகத்தோட எந்த மனுஷனையுமே பார்க்காத. சந்தேகம்தான் உன்னை கொல்லும். யார் தான் சந்தே நீ ஒருத்தனை சந்தேகப்பட்டுட்ட, உன் கணவரை நீ சந்தேகப்பட்டுட்டேன்னா உன்னை உன்னை நீயே சாகடிச்சுக்கிறன்னு அர்த்தம். நீ உன் மனைவியை சந்தேகப்பட்டுட்டேன்னா நீ உன்னையே சாகடிச்சுக்கிறன்னு அர்த்தம். ஸ்லோ பாய்சன் இங்கே தெளிவாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்போ சந்தேகத்தோட தெய்வத்தை வணங்கும் போது அது அது அந்த வழிபாடு முழுமையாக இருக்காது. பட் அவங்களுக்கு சொல்ல வேண்டியதை இங்கே சொல்கிறேன். டூ ஹண்ட்ரட் இயர்ஸில் எஸ் சாய்ப்பா இருந்தாங்க, இப்போ த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸில் சாய்ப்பா இல்லை. ஆனால் சாய்ப்பாவை வந்து ஒரு அவதாரமாக நினைக்கிறோமே, ராமரோட அவதாரமாக நினைக்கிறோமே. அப்போ ராமர் வாழ்ந்த வருஷங்கள், அவர் ராமரோட அவதாரமே இருக்கட்டும். ஏன்னா ராம அவதாரம் தான். ராமநவமி அன்னைக்கு ராமரா வழிபட்டோம். அவரே சொல்லியிருக்காரு, பகவத்கீதையில இருக்கக்கூடிய கிருஷ்ணனும் நான் தான் சொல்லியிருக்காரு. ஸோ கிருஷ்ணராக இருக்கும். அப்போது அந்த டைமில் ராமரை வழிபட்டு இருப்போம். ஸோ எல்லாமே ஒரு அவதார புருஷர்கள் தானே. அதனால் அந்த கன்ஃபியூஷன் வேண்டாம். பட் இது மாதிரி என்ன சந்தேகம் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக கேளுங்க, நல்லா ஆன்சர் பண்ணலாம், சூப்பராக ஆன்சர் பண்ணலாம். இப்போ உங்களுக்குள்ள ஒரு கிளாரிஃபை, ஆமாம் அப்போ இப்போ இந்த ஜென்மத்தில் சாயப்பான்ற ஒரு இதில் வராரு, இப்போ போன ஜென்மத்துக்கு முந்தின ஜென்மத்தில் அவருடைய அவதாரத்துடைய இதுதான் சொல்லும்போது ராமரோட அவதாரம்னா ராமரை வணங்கியிருப்போம், இல்லை கிருஷ்ணரை வணங்கியிருப்போம். எந்த தெய்வத்தை வணங்கினாலும் இந்த தெய்வத்துக்கு வந்து சேரும். கடவுள் வந்து உலகத்தில் எத்தனையோ கடவுள், நீ எந்த கடவுளை கும்பிட்டாலும் எல்லா கடவுளும் பிரிச்சுப்பாங்க. சாய்ப்பா ஒழுக்கமாக கும்பிட்றியா, ஜீசஸ் ஏற்றுக்க மாட்டாரா? அல்லா ஏற்றுக்க மாட்டாரா? பெருமாள் ஏற்றுக்க மாட்டாரா? சிவன் ஏற்றுக்க மாட்டாரா? சரி, பைபிளை கும்பிட்ற பைபிள் ஜீசஸ் கிறிஸ்டின்ஸ் சாய்ப்பா வந்து ஏற்றுக்க மாட்டாரா? சாய்ப்பா நல்லது செய்ய மாட்டாரா? செய்வாங்க. யார் சொன்னாங்க செய்ய மாட்டாங்க அப்படின்னு? செய்ய மாட்டாங்கன்றதை எப்படி உறுதிப்படுத்த முடியும்? ஸோ உறுதிப்படுத்த முடியாது. சில விஷயங்கள் வந்து சச்சரிதமில்ல தெளிவாக சொல்லியிருக்கு, ஆராய்ச்சி பண்ணாத, சந்தேகப்படாத அப்படின்னு. ஆனால் நான் கேட்குறேன், நீங்கள் சந்தேகப்படுங்க, ஆனால் கிளாரிஃபை ஆகிடுங்க. சந்தேகப்படுறது தப்பே கிடையாது. பட் இது சரியான சந்தேகம். அது கடவுள் இல்லைன்னு நீங்கள் சொல்லலை. இப்போ எப்படி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி நான் பல வருஷம் லட்ச ஜென்மத்தில் வாழ்ந்திருக்கேன் அப்படின்னா, அப்போ நான் வந்து இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி யாரை கும்பிட்டுருப்பேன் அப்படின்னா இவர் தான். அப்போ இனி சாயப்பா தான். அடுத்த ஜென்மம், அடுத்த ஜென்மம், அடுத்த ஜென்மம், அடுத்த ஜென்மம், அடுத்த ஜென்மம் கண்டிப்பாக டெஃபினட்டாக இருக்கும். இது வந்து நம்மளுடைய லைஃப்பில் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இயற்கையை யாராலையுமே கெஸ் பண்ண முடியாது. இயற்கையை கெஸ் பண்ண முடியுமா?
யாராவது பண்ண முடியுமா? இப்போ இயற்கையும் தெய்வமும் ஒன்று தான். ஸோ கெஸ் பண்ணவே முடியாது. இருக்கிற விஷயத்தை திருப்தியாக புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லி இந்த மாதம் திரும்ப சொல்கிற எல்லாருக்கும் சிறப்பான மாதமாக அமையணும். கடவுள் நம்மளுடைய அன்புக்காக ஏங்குறாரு. மனுஷங்க மேலே வைக்கக்கூடிய அன்பை விட கடவுள் மேலே அன்பு வச்சு பாருங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.